எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கருணைக்கிழங்கோட மருத்துவ பயன்கள் ப்ளஸ் கருணைக்கிழங்கை வச்சு அதாவது அல்சருக்கும் உயர் ரத்த அழுத்தத்திற்கும் எப்படி மருந்து தயாரிக்கலாங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பல்வேறு நன்மைகளை கொண்டதான் இந்த கருணைக்கிழங்கு. மாதவிலக்கு விளக்குக்கு முன்பு ஏற்படும் இடுப்பு வலி, கை கால் வலியை போக்கும் மருந்தாகவும் விளங்குது. கொழுப்பு சத்தை கரைக்கக்கூடியது, ரத்தத்தை சமன்படுத்துது. சர்க்கரை நோய்க்கும் கருணைக்கிழங்கு மருந்தாகுது. கருணைக்கிழங்குல புரதம், வைட்டமின் ஏ உள்ளிட்ட சத்துக்கள் இருக்குது. ஈரலுக்கு பலம் கொடுக்குது. ரத்த அழுத்தத்தை சீர் செய்து மாரடைப்பு, கேன்சர் வராமலும் தடுக்குது. உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கும் தன்மை கொண்டது இந்த கருணைக்கிழங்கு. கருணைக்கிழங்கு கொண்டு உயர் ரத்த அழுத்தத்தை போக்கும் மருந்தை எப்படி தயார் செய்யலாங்கிறத நான் இப்ப சொல்றேன். கருணைக்கிழங்கு, சோம்பு, தனியா, பனங்கற்கண்டு. இதை எப்படி செய்யணும்னா, வேக வைத்து மசிச்ச கருணைக்கிழங்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். அதை நீர் விட்டு கலக்கிக்கணும். இதோட சோம்பு மற்றும் தனியா சேர்த்த ஒரு ஒரு ஸ்பூன் பொடியை சேர்த்துக்கணும். சோம்பு தனியா சேர்ந்த பொடியை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். இதோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வைக்கணும். இதை வடிகட்டி குடு குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா கொழுப்பு கரைஞ்சிருக்கும், கெட்ட கொழுப்புகள்லாம் கரைஞ்சிருமா, உயர் ரத்த அழுத்தம் குறையுமாமா. கொழுப்பு சத்து ரத்த நாளங்களை படிவதையும் கருணைக்கிழங்கு தடுக்குது. நச்சுக்களை வெளியேற்றும் நல்மருந்தாகவும் விளங்குது. கருணைக்கிழங்கை பயன்படுத்தி அல்சரை குணப்படுத்தும் மருந்தும் தயாரிக்கலாம். இது எப்படி செய்யலாங்கிறதையும் சொல்றேன். வேக வைத்து கருணைக்கிழங்கு வேக வைத்த கருணைக்கிழங்கை மசிச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். இதோட ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து கலந்து காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நெஞ்செரிச்சல், அல்சர் குணமாகுமா. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.